தானியேல் 5வது அதிகாரம் 16 17 வசனங்களிலே.
பொருளை வெளிப்படுத்தவும் கருகலானவைகளை தெளிவிக்கவும் உன்னாலே கூடும் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். இப்போதும் நீ இந்த எழுத்தை வாசிக்கவும் இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கவும் உன்னாலே கூடுமானால்,
உன்னாலே கூடுமானால் நீ இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சரப்பணியும் தரிக்கப்பட்டு.
பொற்சரப்பணியும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியாய் இருப்பாய்.
அதற்கு தானியேலுடைய பதில் என்ன? அப்பொழுது தானியேல் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, அது உம்மிடத்திலே இருக்கட்டும்.
அப்பொழுது தான் உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலேயே இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறொருவனுக்கு கொடும். இந்த எழுத்தை நான் ராஜாவுக்கு வாசித்து.
தானியேல் ஒரு விஷயத்தில் உறுதியா இருக்கிறான். தனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை, தனக்கு கொடுக்கப்பட்ட மேன்மையை எந்த ஒரு காரியத்துக்கும் விற்க கூடாது என்பதிலே உறுதியா இருக்கிறான். அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், விலைப்பட்டு போகாதவன், விலைப்பட்டு போகாதவன். இன்னைக்கு உலகம் நிறைய ஆஃபர் வைக்கும். ரீசெண்டால கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்பாகவே இந்த செய்தி கேள்விப்பட்டேன். இப்பொழுது அதிகமாய் அது பரவி கொண்டிருக்கிறது. என்னவென்றால், சாத்தான் சபையை சேர்ந்தவர்கள் எப்படி கிறிஸ்தவர்கள் சுவிசேஷம் சொல்ல புறப்பட்டிருக்கிறார்களோ புறப்படுகிறார்களோ அதே போல் அவர்களும் ஆஃபர் வைக்கிறாங்க. படித்து முடித்து வேலை இல்லாத வாலிபர்களை டார்கெட் பண்றாங்க. நாங்க உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கிறோம், நீங்க இதை மட்டும் செய்யுங்க, இப்படி மட்டும் பண்ணுங்க. அவர்களுடைய மெயின் நோக்கம் என்ன தெரியுமா? தங்களுடைய சோல், தங்களுடைய ஆத்மாவை விற்பது. நான் கொடுத்துறேன், நான் என் ஆத்மாவை கொடுத்துறேன் என்கிற வார்த்தைகளை இவர்களை கொண்டு அறிக்கை செய்ய வைக்கிறார்கள். பாபிலோனிலே நீ மேன்மை உள்ள உனக்குள்ள விசேஷித்த ஆவி இருக்குன்னு தெரிஞ்சதும் பெல்ஷாத்சார் என்ன செய்கிறான்? அவனுக்கு ஆஃபர் வைக்கிறான். இந்த கோல்டு கொடுக்கிறேன், இதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கிறேன், பதவி கொடுக்கிறேன், உனக்கு வேலை கொடுக்கிறேன், உனக்கு பைக் வாங்கி கொடுக்கிறேன், உனக்கு கார் வாங்கி கொடுக்கிறேன், உனக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கிறேன். தானியேல் சொல்ற, அதை நீயே வச்சுக்கொண்டான். விலைப்பட்டு போகாதவன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தம்பி தங்கச்சி, உன் நிலையை அவனும் கவனிக்கிறான். உன் நிலையை அவனும் கவனிக்கிறான். நீ எதுல விழுவே என்பதில் அவன் கவனமாயிருக்கிறான். உன்னை விலைக்கு வாங்கும்படிக்கு அவன் துடிக்கிறான். நீ சாதாரணமானவன் கிடையாது, நீ சாதாரணமானவள் கிடையாது. யாருக்கும் இல்லாத சோதனை, பாவ சோதனை உனக்கு அதிகம் வர காரணம் என்ன தெரியுமா? உன்னை குறித்த தேவ திட்டம் பெரிதா இருக்கிறது. உன்மேல் இருக்கிற பரலோக திட்டம் பெரிதா இருக்கிறது. எனவே மற்றவர்களை விட்டுவிட்டு அவன் உன்னை கவனம் வைக்கிறான். உன்னை எப்படியாவது பிடித்து விட வேண்டும், இந்த ஆத்மாவை எப்படியாவது ஆக்கினைக்கு நேராய் பாதாளத்துக்கு நேராய் கொண்டு போய் விட வேண்டும் என்பதற்காக அவன் துடித்துக் கொண்டிருக்கிறான். நிறைய ஆஃபர் வைக்கிறான். நீ இங்க வந்து பாரு, நீ இங்க இந்த இடத்துல வா, நீ இப்படி இப்படி செய், நீ இதை மட்டும் செஞ்சுட்டேன்னா உனக்கு வேலை.
விலைப்பட்டு போன யூதாஸ் நம் கண்களுக்கு முன்பாக நிற்கிறான். ஆபிரகாமோடு இருந்து கொஞ்ச நன்மை வந்ததும் கண்களை ஏறெடுத்து சோதோமை பார்த்து விலைப்பட்டு போன லோத்து. இதுல பரிதாபம் என்ன தெரியுமா? 30 வெள்ளி காசுல யூதாசுக்கு ஒரு காசு கூட பயன்படவில்லை. ஒரு டீயாவது வாங்கி குடிச்சானாங்க யூதாசு? இல்ல. சோதோம்ல எவ்வளவு சம்பாதித்தார் இந்த லோத்து, ஏதாவது அவனுக்கு பிரயோஜனமாச்சா? இல்ல. விலைப்பட்டு போகிறவனுடைய ஆரம்பம் நல்லா தான் இருக்கும், எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனா நிலைக்காது. ஒன்று கூட அவனால அனுபவிக்க முடியாது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, ஒரு நல்ல மனிதனை நீ பார்க்கணும்னா அவனுடைய முடிவை பார்க்கணும். அவனுடைய முடிவு சமாதானம்.